பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 33, இறை வார்த்தை 3. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகம் மிகவும் வேகமாக போய்கொண்டு இருக்கின்றது. காலை விடிந்தது மாதிரிதான் இருக்கும், மாலை நேரம் வந்துவிடும். இப்பொழுதுதான் புது வருடம் கொண்டாடியது போல் இருக்கும், அடுத்தது புது வருடம் வந்துவிடும். உங்களுக்கே தெரியாது நேரங்களும் காலங்களும் எவ்வளவு வேகமாக சென்று கொண்டு இருக்கிறது என்று. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் உனக்கு நற்செயல்கள் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய மகன் வழியாக நற்செயல்களை இந்த உலகத்தில் செய்தார். நாம் எல்லோரும் அறிவோம். யாருமே மற்றவர்களுக்காக தன்னுடைய மகனை பலியாக கொடுக்க மாட்டார்கள். ஆனால் தந்தை கடவுள் தன் ஒரே பேரான மகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்து நம்மளுடைய பாவங்களுக்காகவும் வேதனைகளுக்காகவும் துக்கங்களுக்காகவும் கஷ்டங்களுக்காகவும் பலவீனங்களுக்காகவும் அவர் பலியானார். அவர் தன்னுடைய பலம் எல்லாவற்றையும் இழந்து போனார். பாவமே அறியாத அவர் ஒரு பாவியாக அந்த சிலுவையிலே மரித்து நம்மை மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். எனவேதான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த கல்வாரி சிலுவைக்கு முன்பாக இருந்து ஜெபிக்க பழகி கொள்ளுங்கள். ஏனென்றால் அவருக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டம் என்ன என்று. அன்பார்ந்தவர்களே, இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் பார்த்தோம் என்றால், யார் யாரெல்லாம் நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக தீயோனாகிய சாத்தான் பெரும் படைகளோடு வந்து அவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றான். பெரும் படைகள் என்றால் நீங்கள் மனிதர்கள் என்கின்ற ஒரு படையை நினைக்க வேண்டாம். அது இந்த ஆவிகள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு வகையான ஆவி இருக்கின்றது. கெட்ட சிந்தனைக்கு ஒரு ஆவி, கோபத்துக்கு ஒரு ஆவி, பெருமைக்கு ஒரு ஆவி, நம்மளுடைய வாழ்க்கையிலே பலவீனம் அடையும்படியாக ஒரு ஆவி செயலாற்றிக் கொண்டு இருக்கும், அகங்காரத்தோடு அலைவதற்கு ஒரு ஆவி என்றெல்லாம் பல வகையான ஆவிகள் இருக்கின்றன. ஒரு நாள் அவற்றை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த சாத்தானுடைய ஆவிகள் என்ன செய்யும்? நாம் நற்செயல்கள் செய்யும் பொழுது அவை நமக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கும். அது நேரடியாக வந்து செய்யாது. ஏதாவது ஒரு மனிதன் வழியாகவே நமக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டு இருப்பான். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது செல்கின்ற இடமெல்லாம் நற்செயல்களை செய்து கொண்டே சென்றார். எங்கெல்லாம் போனாரோ மக்கள் மீது பரிவு கொண்டார், இரக்கம் கொண்டார். ஆயரில்லாத ஆடுகளை போல் இருந்த மக்களை தேடி சென்று அவர்களுக்கு ஒரு ஆயராக இருந்து செயலாற்றினார். எனவே தான் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றார். பாருங்கள், என்னிடம் நீ மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை நான் உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே எந்த ஒரு நற்காரியங்களை செய்யும் பொழுதும் அதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு பாதுகாப்பாக நீர் வாரும் என்று சொல்லி அவரையும் அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே பலன் அடைய முடியும், நற்செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க முடியும். நாம் பார்க்கின்றோம், இந்த சோசியல் மீடியாவிலே யார் யாரெல்லாம் நற்செயல்கள் செய்கிறார்களோ அதை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுவார்கள். அதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய உள்ளத்திலும் ஏதாவது ஏழை எளிய மக்களுக்கு நற்செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. சில நேரங்களில் நம்மால் செய்ய முடியவில்லை. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், முதலில் உன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு என்னிடம் வந்து நீ மன்றாடு, அப்பொழுதுதான் உனக்கு நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 45வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், நமக்காக ஆண்டவர் எவ்வளவு காரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறார் பாருங்கள். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறபடியினால் அவற்றை மறைத்து வைத்து இருக்கின்றார். நாம் தான் அவரை தேடி சென்று, ஆண்டவரே எனக்கு இதை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்க வேண்டும். எனவே தான் ஜெபம் விண்ணகத்தை திறக்கக்கூடிய ஒரு திறவுகோலாக இருக்கின்றது. எவ்வாறு ஒரு வீட்டிற்குள் கடந்து செல்கிறோமோ அந்த வீட்டில் ஒரு சாவி இருக்கும், அங்கு ஒரு பூட்டு இருக்கும். அந்த கதவை திறந்தால்தான் நம்மால் அந்த வீட்டுக்குள் கடந்து செல்ல முடியும். அதே போல்தான் விண்ணகத்தை திறக்க வேண்டுமே என்றால் அந்த திறவுகோலாகிய சாவி நமது கரத்தில் இருக்கின்றது. அதன் பெயர் ஜெபம். எனவே நாம் ஜெபிக்க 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 மறைத்து வைத்த கருவூலங்களில் இருந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, யோபு 22வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் ஒரு காரியத்தை பற்றி நினைக்கிறீர்கள், அப்பொழுது அந்த நினைக்கக்கூடிய காரியங்களை நாம் ஆண்டவர் சமூகத்தில் கொண்டு வந்து ஜெபத்தின் வழியாக வெளிப்படுத்தி ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அவ்வாறு நாம் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்து ஆண்டவர் நமக்கு பதில் தரும் வரை அந்த செயல்களை நாம் செய்யக்கூடாது. எனவே நாம் ஆண்டவரிடம் உருக்கமாக மன்றாட வேண்டும். அவர் செய் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமது வழிகள் ஒளிமயமாகும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், திருப்பாடல்கள் 145வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மையை செய்வார் என்று. ஆண்டவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிகின்றார். எல்லோருக்குமே அவர் நன்மையை செய்வார். நாமும் எல்லோருக்குமே நன்மையை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எப்படி தெரியுமா? இணை சட்டம் 28:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். எனவே இன்று அதிகாலையிலே நான் உனக்கு நற்செயல்களை செய்வேன் என்று வாக்கு கொடுத்த நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைப்போம். அவரிடம் கேட்போம், ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நற்செயல்களை செய்யுமையா என்று சொல்லி நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர், நான் உனக்கு நற்செயல்களை செய்வேன் என்று. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நாங்கள் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு செய்யக்கூடிய நற்செயல்களை பெற்றுக்கொள்ள தகுதி அற்றவர்களாய் இருந்தாலும் உமது கல்வாரி அன்பினாலும் கல்வாரி இரத்தத்தினாலும் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே, நீர் எங்களுக்காக மறைத்து வைத்திருக்கக்கூடிய கருவூலங்களில் இருந்து ஆண்டவரே, புதையல்களில் இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, மிகுந்த கஷ்டத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக சிந்தனைகள் உண்டு, அநேக காரியங்களை குறித்து நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருக்கின்றீர். எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தர எங்களை தேடி நற்கருணை நாதராக கல்வாரி ஆண்டவராக வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக நமக்கு நற்செயல்களை செய்வார். அதற்கு தகுதி உள்ளவர்களாய் பெற்றுக்கொள்ள நம்மையே தயாரித்துக் கொள்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.